வணக்கம். Suriya Asokan. சரஸ்வதி பாடல். கல்வியை வழங்கும் கலைமகள் நீயே, கை தொழுவோரின் அன்னையும் நீயே, நல்லருள் சிந்தும் நாயகி நீயே, சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. பொல்லாமடமை போக்கிடுவாயே, உறையூர் வாழ்வை உயர வைப்பாயே, எல்லாம் தெரிந்த எங்களின் தாயே சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. இயலிசை நாடகம் முத்தமிழ் போற்றும் இணையில்லாத தேவியும் நீயே, சரணடைந்தோமே உன் திருவடியில் சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. சிகரம் தொட்டு சாதனை படைக்க சிறப்புடன் நீயே உதவிடுவாயே. சகல கலாவல்லி என்பதும் நீயே சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. வெள்ளை தாமரை பூவினில் அமர்ந்து வீணையை மீட்டும் வாணியும் நீயே, எல்லை இல்லாத அறிவினை தந்து சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. வரங்கள் நான்கு உடையவள் நீயே, கருணை உள்ளம் படைத்தவள் நீயே, சிரம் பணிந்தோரின் சிரமம் போக்க சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. அன்ன பறவை வாகனமாகும், அதுவே உனக்கு பேரழகாகும். மண்ணில் மனிதர் உயர்ந்திட நீயே சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. ஒரு கை தன்னில் ஓலை சுவடி, மறு கை தன்னில் ஜபமணி மாலை, இரு கையாளினை இதமாய் மீட்ட சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. வெண்ணிறாடை தரித்தவள் நீயே, வித்தைகள் பயில உதவிடுவாயே. கண்ணிமை போலே காப்பவள் நீயே சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. சிந்தை தெளிவுடன் விளங்கிட வேண்டும், சீரும் சிறப்பும் நிறைந்திட வேண்டும். சிந்தை செய்யும் ஈசனும் இருந்த சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. அழகிய மயிலும் உன்னிசை கேட்டு தோகை விரித்து ஆடி களிக்கும் அடியவர் உள்ளம் மகிழ்ந்திட தாயே சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. அளவிட முடியா செல்வம் தன்னை கனிவுடன் நீயே வழங்கிடுவாயே. வளமுடன் நாங்கள் வாழ்ந்திட நீயே சரஸ்வதி தாயே அருள் நலம் பல நல்கும் நவராத்திரியில் நாயகி உந்தன் பன் பதம் பணிவோமே. சலனம் சபலம் நெருங்காதிருக்க சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. மகுடம் தரித்த அன்னையும் நீயே, மலர்விழி திறந்து பார்த்திடுவாயே. தகுதியும் திறமையும் நிறைந்திடச் செய்து சரஸ்வதி தாயே அருள் புரிவாயே. நன்றி. எத்தனை நிமிஷம்?